முருகன் தலங்கள்ல கந்த சஷ்டி அன்னைக்கு சிறப்பாக நடைபெறும் ஒரு விஷயம் அப்படின்னா சூரசம்ஹாரம் தாங்க. இது பார்க்கறதுக்காக பல லட்சம் பேர் வந்து பக்தர்கள் எல்லோரும் அந்த நிகழ்ச்சியை பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி வந்து முருகனுடைய ஒரு வீடான மருதமலையில நடைபெறுவதே இல்லை. அது ஒரு வியப்புத்தக்கது. என்னடா இது, முருகனுடைய ஒரு கோயில்ல வந்து சூரசம்ஹாரம் நடக்கலையா அப்படின்னு, ஏன் நடத்தப்படுவதில்லை அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம video பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதே மாதிரி கீழே லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களை ஷேர் பண்ணுங்க, கீழே கமெண்ட் பாக்ஸ்ல இதை பத்தி கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு சூரசம்ஹாரம் ஏன் நடத்தப்படுவதில்லை அப்படிங்கிறத பார்த்தோம். முருகனுடைய அறுபடை வீடுகள்ல ஒரு வீடுதான் மருதமலை. இந்த மருதமலை அப்படிங்கிறது ஐந்தாம் படை வீடு. இந்த ஐந்தாம் படை வீட்டுல சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது நடத்தப்படுவதே கிடையாது. மற்ற தலங்களை ஃபுல்லா நடத்தப்படும். சிறப்பாக திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும். ஏன்னா அங்கதான் சூரசம்ஹாரமே நடைபெற்றது. இந்த சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது வந்து கந்த சஷ்டினால நடத்தப்படுது. இந்த முருகப்பெருமான் மகிஷாசுரனை சூரசம்ஹாரம் பண்றாரு. வதம் செய்து விட்டு பயங்கர கோபத்தோட வராரு. அந்த சூரசம்ஹாரம் பண்ணும்போது கோபம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த கோபங்கள் வந்து அவருக்கு தீரவே இல்லை. அந்த கோபத்தோட அவர் வரும்போது அவர் வந்து நின்ற இடம் மருதமலை. அந்த மருதமலையில வந்து அவர் உட்கார்ந்த பின்னாடிதான் அவருக்கான கோபங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தீர ஆரம்பிச்சிச்சு. அப்படி கோபங்கள் தீர்ந்து அந்த இடத்துல மருதமலையில சாந்தமாக உட்கார ஆரம்பிச்சார். அதனாலதான் வந்து அந்த மருதமலையில சூரசம்ஹாரம் நடைபெறுவதில்லை. அதே மாதிரி வள்ளி அவர்களை வந்து திருமணம் செய்து கொண்டு மருதமலையில உட்கார்ந்ததுனால அந்த இடம் சாந்தமான இடம். அதாவது நீங்களே வந்து உங்களுக்கு கோபமா இருக்கு, மன சஞ்சலமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மருதமலையில போய் முருகனை வழிபட்டோம்னு வச்சுங்க, உங்களுக்குள்ள இருக்கிற கோபங்கள் எல்லாம் தனியும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் சூரசம்ஹாரம் நடைபெறாம அந்த இடத்துல அமைதியாக அவர் இருந்ததுனால அந்த இடத்துல சூரசம்ஹாரம் நடைபெறுவதே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க.